காலையில் அப்படியே 500 ரூபா.
இறால் இல்லை. ஓ ஓ
அப்புறம் இஞ்சால மணல் என்ன மாதிரி?
மணல் அரை கிலோ 300 ரூபா.
அரை கிலோ மணலாம் 300 ரூபான்னு ஐயா.
ஓ
அப்புறம் இஞ்சால இது என்ன இது? கொய்யா கறிமுரல்.
கரிமுரல்.
உலக தமிழருக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பு நகரத்தில் நிற்கிறோம். ஏன் எதுக்குன்றதை கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முதல்ல புதுசாக வர உறவுகள் சௌரங்கள் வளமையாக சொல்கிறதா சிறப்பாக செஞ்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ரைட் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
என்ன பாடு, எப்படி வியாபாரங்கள் எப்படி போகுது இப்போ?
நல்ல சுகம். வியாபாரங்கள் இப்படி தான் பல மாதிரி இழுவட்டு இழுவட்டு போகுது.
இன்றைக்கு என்ன ஸ்பெஷலாக வச்சுருக்கீங்க? இன்றைக்கு நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
ஆ இந்த அடிக்கு கழுத்தி கிலோ 300.
இது என்ன மாதிரி? இதை கெளுத்தி என்ன மாதிரி? கெளுத்தி கிலோ 300 தானே.
ஆ
இஞ்சால உழுவர ஆளெல்லாம் வச்சுருக்கீங்க. இது என்ன மாதிரி?
அது அப்படியே 500.
அப்படி அந்த பங்கு மாதிரி கிலோ கிலோ பங்கு அப்படியே பங்கு இருக்கு 500.
அப்படியே பங்கு.
அது கிட்டத்தட்ட எவ்வளோ? ஒரு 3/4 கிலோ வருமா?
ஓ கால் கிலோ இல்லை, இறால் இல்லை.
காலையில் அப்படியே 500 ரூபா.
ஓ ஓ
அப்புறம் இஞ்சால மணல் என்ன மாதிரி?
மணல் அரை கிலோ 300 ரூபா.
அரை கிலோ மணலாம் 300 ரூபான்னு ஐயா.
ஓ
அப்புறம் இஞ்சால இது என்ன இது? கொய்யா கறிமுரல்.
கரிமுரல். கரிமுரல் செத்தல் கோல்.
கறிமுரல் எவ்வளோ? என்ன மாதிரி?
இது அரை கிலோ 500 ரூபா. செத்தல் அரை கிலோ 500 ரூபா. கோல்டு அரை கிலோ 500 ரூபா.
செத்தல் அரை கிலோ 500 ரூபாண்ணே.
ஆ பெரிய செத்தல்.
பெரிய நல்ல பெரிய தான் இருக்கு. மற்ற இஞ்சால இது உழுவையா?
அது அது சிலப்பன் முட்டி.
இது இருக்கிறது லக்கன் லக்கன் ஒட்டி. அது என்ன மாதிரி பங்கு என்ன மாதிரி?
அது அப்படியே 400 ரூபா.
அப்படியே 400 ரூபாண்ணே.
ம்
அப்புறம் இஞ்சால கொய் என்ன மாதிரி?
பொய் அரை கிலோ 300 ரூபா.
கொய் அரை கிலோ 300 ரூபாண்ணே.
ம்
ஆ ஆ இஞ்சால ஒட்டி இதில் செத்தல்ல உழுவையெல்லாம் வச்சிருக்கீங்களா? அது என்ன விளக்கம்?
அது அப்படியே 350 ரூபா.
அப்படியே 350 ரூபா அந்த பங்கு. Right right. இவர் என்ன மீன்? பிளேனா டெலியா?
இதான் லெத்தி.
லெத்தி மீன் என்றா? அப்போ பிளேன் டெலி மீன் என்று சொல்கிறாரு.
அது வேறு. அது வந்து அது சூம்ப கிளாத்து.
அது வேறு என்ன? தூம்பர் கிளாத் மாதிரி. இது என்ன மாதிரி விளக்கம்?
அது மூன்று முள் இருக்குது டெலிகப்பல்.
இது என்ன மாதிரி விளக்கம்?
அது அரை கிலோ 400 ரூபா.
அரை கிலோ 400 ரூபாண்ணே. இந்த கோல்டன் என்ன மாதிரி சொன்ன நீங்கள்?
500 ரூபா.
அரை கிலோ 500 ரூபாண்ணே.
ஆ
கோல்டன் என்ன மாதிரி? ஊருக்கு ஊர் ஏதாவது ரெடிக்குள்ள உன்னிச்சியம்மா ஊர் என்ன?
எல்லாம் நம்மட ஊர் தான். ம்
இதெல்லாம் இந்த இவிடத்தை பிடிச்ச மீனா இல்லாட்டி கொண்டு வர நீங்கள் ஐஸ் போட்டு
இதெல்லாம் இந்த பிடிச்சி வந்து கூட்டு மீன் துடிக்க துடிக்க கொண்டு வருவாங்க. ஒரு அலும்பு கொண்டு வருவாங்க.
ஒவ்வொரு வியாபாரியும்?
இந்த ஒரு புடியாராக்களும் கொண்டு வருவாங்க. நம்ம அனுப்பி விட்றாங்க ஆக்களை வீட்டை
ஆ ஆ அப்போ உங்களுக்கு வளமையாக இருக்கிற ஒரு இது ஒன்று இருக்கேனே, வளமையாக கொண்டு வராக்கள் இருக்குது.
தருவாங்க.
டைம் டைம் கொண்டு வருவாங்க.
ஆ
இப்போ உங்கள்கிட்ட எனி டைம் எந்த நேரமாக எடுக்கலாமா இல்லாட்டி?
ஓ என்ன சாமான் இருந்தாலும் எடுக்கலாம்.
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட அந்த மற்றது நண்டு என்னங்காலே நண்டு ஒன்றைங்காலே
நண்டு இன்றைக்கு இல்லை. நேற்று நண்டு இருந்தால் இன்றைக்கு இல்லை.
நண்டு இப்போ கிலோ எவ்வளோ போகுதா?
3000 போது 2400 ரூபா. இப்படி பொடி நண்டுண்டா 2400 ரூபா.
ஆ
பெருசுண்டா 2500 ரூபா.
ஆ ஆ ஆ
அப்படி அது கொஞ்சம் பெருசாக இருந்தால் அது 8000 10,000 ரூபாய் கொடுத்துருவாங்க.
அப்படி என்ன மற்ற அந்த இறைச்சி நண்டுன்னு சொல்லுவாங்க, அதில் விளக்கம் எப்படி போகுது?
ஆ, அது வந்து 10,000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க கிலோ.
கிலோ 10,000 போகுது இறைச்சி நண்டு என்ன?
ஆ,
Right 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 right. மற்ற அந்த கடல் நண்டு என்ன மாதிரி போகுது?
நீலக்காளி இங்கே வாரல்
நீலக்கடை எடுக்கலையா நீங்கள் வாரல என்ன? அப்போ இதே எவ்வளோ நோம்பலா எவ்வளோ போய் கொண்டிருக்கு இப்போ?
இல்லை. ஆ,
அது எவ்வளோ போகுதா நோம்பலா?
சோமலாவா?
ஓ,
அது இப்போ விற்பாங்க 1500 1400 கிலோ.
கிலோ 1000 1500 மட்டும் 1400 1500 போகும் மேனையா நீலக்காளி என்ன?
ஆ, நீலாக்களி.
இப்போ நண்டு சீசன் கொஞ்சம் குறைவாகும் அப்படியா?
ஆ,
அது எப்போ பையா சீசன் வர நண்டு சீசன்?
அது இப்படித்தான் இந்த வெள்ளங்கள் போனது பிறகு இனி தை மாசி மாதம் பங்குனி சித்திரைக்கு வரும்.
தை மாசி பங்குனி சித்திரை அந்த 4 மாதத்துக்குள்ளே வருமே. தண்ணி கொஞ்சம்
4-5 மாதத்துக்கு வரும்.
கூட நிற்கிறபடியா இப்போதைக்கு கொஞ்சம் சொல்லல அது என்ன?
ஆ ஆ, உண்டாகி உற்பத்தி ஆகிடும்.
Right right. இப்போ இந்த உப்பு தண்ணி மட்டும் இருக்கா, நத்தண்ணிகள் இருக்கும் கலந்துருக்குமே?
ரெண்டும் கலவை.
கலவனாக இருக்குமே எனக்கு உள்ள தண்ணியில் வர அப்படியே கொஞ்சம் தண்ணியாக இருக்குமே.
ம்.
Right right. இது அப்படியே துருவா தண்ணி வந்து என்ன மாதிரி கடலோட போய் சேருதா இல்லாட்டி?
இது இப்போ கடலுக்கு போகுது. பிறகு இப்போ ஒரு 10-11 மணியாக கடல்ல இருந்து தண்ணி இங்கே ஆற்றுக்கு வரும்.
ரைட். 10 வெள்ளம்ன்ற மாதிரி மாறி மாறி வரும் என்ன?
வெள்ளம் வரும், அறநீரும் வரும்.
இப்போ கடலுக்கு போய் கொண்டிருக்காங்க அங்கால பக்கத்தால் கடலுக்கு போய் கொண்டிருக்கு.
கடலுக்கு
11 மணி போல திரும்ப வரும்.
மரம் திரும்பி இங்கே வரும். வந்து மரம் பின்னேரம் 3-4 மணியாக திருப்பி கடலுக்கு போகும்.
அப்போ இதனால் மீன் நண்டு இறாலெல்லாம் கடலுக்கு வராதா?
வராது, எல்லாம் உண்டாகி கொண்டு போகும்.
அந்த போய் சரியா சரியா.
ம்.
Right right. அப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வியாபார படம் என்ன சொல்கிறீங்க, எப்படி போகுது இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வர வியாபாரம் எப்படி போகுது?
ஆ, ஞாயிற்றுக்கிழமை இறைச்சி ஆக்கள் சவுப்பு தான் வியாபாரம், சவுப்பாக தான் இருக்குது. சனிக்கிழமையில் நல்லா வியாபாரம் போகும்.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் சேர்ச்சிக்கு கோயிலுக்கு அதுக்கெல்லாம் போயிடுவாங்க. அப்போ அதால் கஷ்டம்தான்.
நாளை
இப்போ நிற்கிற பார்க்குற இல்லாட்டி போகிறான்.
எத்தனை நேரம் நிற்பீங்க? காலையில் எத்தனை மணிக்கு வரீங்க?
காலையில் 6 மணிக்கெல்லாம் 6:30க்கெல்லாம் வந்துடுவார்.
6:30க்கு வந்து
7 மணிக்கெல்லாம் படங்கு விரிச்சு 1 மணியாக போகும் போகிறதுக்கு.
ஆ மத்தியானம் வரை நிற்பீங்க. அப்புறம் பின்னரும் என்ன வாரதா இல்லாட்டி
இல்லை இல்லை இல்லை, போனால் வீட்டோட இருந்துடுறான்
காலம்புற வியாபாரம் மட்டும்தான்?
மட்டும்தான்.
அப்புறம் பின்னேரத்தில் வந்தால் இது வழியாக எடுக்கிறக்கூடிய வசதிகள் இருக்கா அதுக்குள்ளே?
இல்லை இல்லை இல்லை,
இடத்துல என்னென்ன மீன்கள் வேறுன்னு எடுக்கலாம் இடத்த வந்தால்?
வேறு ஒரு மீனும் எடுக்க மாட்டேங்குது.
மீன் மட்டும்தான்.
ஆ சரி.
இறாலுகள் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற சாமான் மட்டும்தான்.
ஆ ஆ.
Right right. Okay okay. வேறு யார் கஸ்டமரால் வந்துருக்கிற பாருங்க.
ம்.
இது நம்மட மட்டக்களப்பு இலங்கை மட்டக்களப்பு புதுப்பாலத்தடியா பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னுக்கு அந்த பாருங்க பஸ் ஸ்டாண்ட் இருக்குது தெரியுது பாருங்க.
அரை கிலோ 500 ரூபா மீன். செத்தல் கோழி 1.5 கிலோ 500 ரூபா, 15 ரூபாங்கல்ல.
மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்ட் அது அதுக்கு பின்னுக்கு இருக்குதான்.
லட்சி ஒட்டி
ஒரு வியாபாரி வந்திருக்கிற, ஒரு கஸ்டமர் வந்திருக்கிறார். அவர் அந்த என்ன அண்ணா வணக்கம் அண்ணன். வணக்கம் அண்ணன்.
வணக்கம்.
என்ன மாதிரியா
என்ன எதுக்கு எடுக்கிறீங்க?
என்ன மீன் என்ன மீன் என்ன மீன் எடுக்கிறீங்க?
எதுக்கு எடுக்கிறீங்க இது?
என்ன செத்தலா?
கொஞ்சம் பெருசாக போடுங்க ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ரைட்.
பெருசாக போட போகிறேன்.
செத்தல் எடுக்கிறார், அரை கிலோ எடுக்கிறார்.
சரியா?
அரை கிலோ செத்தல் எடுக்கிறார். ஆகும். என்ன எப்படி விலையாக இருக்கா மலிவாக இருக்குதா?
இல்லை,
விலையாக இருக்குதா மலிவாக இருக்குதான்னு இருக்கிறோம்.
இவர்கிட்ட கொஞ்சம் மலிவு.
வேட்ட கொஞ்சம் மலிவு என்ன? ரைட். நீங்கள் வளமை அடுக்கிறார்கள்.
மற்ற மற்ற விட்ட கொஞ்சம் விலை கூட.
Right right right. ஆ ஆ ஆ இது கொஞ்சம் நான் நினைக்கிறேன் அந்த ஐஸ் இல்லாத மீன் ஆகும் என்ன?
இல்லை இல்லை, இது ஐஸ் இல்லை.
ஐஸ் நார்மல் ஐஸ் இல்லை என்ன? பாருங்கள், மீனெல்லாம் துடிச்சு கொண்டு கிடக்கு பாருங்க. சரி, எந்த மீன் தான் மீன் துடிக்குதா?
வேற மகன் அது என்ன அப்புறம் ஒட்டி செத்தல்ல போடு.
இது 3 கிலோ 4 போடுங்க. இதுக்கு எவ்வளோ ஐயா இது?
அது 350 ரூபா. இந்த அடி லெத்தியோட வந்த லெத்தியும் போட்டு 500 ரூபாய் போட்டு விடியா.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம்.
லெத்தி நல்லா இருக்குமான் பெரிய லெத்தில கூடையா மகன்.
கூட ஐயா, கூட கூட. குழுவையும் போடுங்க. அரை கிலோ தான் தேவை.
சரியா? Right, okay. எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகள் எங்களோட வீடியோ வந்து பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் comment பாக்ஸில் போடுங்க. இங்கே ஒரு அண்ணன் ஒரு ஆள் நிற்கிறார். அண்ணன் என்ன தூண்டலோ? ரைட், அண்ணன் தூண்டை போட்டு நிற்கிறார். அக்கௌண்ட்டையும் காணல. இந்த பாருங்க
அதே எடுக்கிற அவ்வளோ போகுது.
அந்த ரைட் தூண்டை போட்டு நிற்கிறார். இஞ்சால வீச வந்திருக்காரா? இப்போ வந்துருக்காரா வீசுறது? என்ன இப்போ வந்து வீச? வணக்கம். ரைட், நான் வரக்குள்ள வாரண்ணா.